ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Thendral vlogs. Welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவிலைங்க ஒரு சூப்பரான ஒரு ஹெல்த்தியான வெரைட்டி ரைஸ் தான் பார்க்க போகிறோம். கருவேப்பிலை அண்டு முருங்கை பொடியை வச்சு ஒரு சாதம். இந்த பொடி எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நேற்று ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக போய் பாருங்கள். நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கருவேப்பிலை அண்டு முருங்கை ரெண்டுமே உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதை வச்சு நான் வந்து இந்த பொடியை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். அந்த பொடியை வச்சுட்டு நம்ம ஒரு வெரைட்டி ரைஸ் செய்யலாம். இது லஞ்ச் பாக்ஸ் குழந்தைங்களுக்கு கொடுத்து விட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்திங்க, அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி அகலமாக ஒரு பேன் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கடலெண்ணெய் விட்டு கடுகு கடலைப்பருப்பு போட்டு தாளிச்சு விட்டுருங்க. 3 பெரிய வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. ரெண்டே ரெண்டு வரமிளகா போதுங்க, ஏன்னா பொடியிலேயே கொஞ்சம் காரம் இருக்கும் இல்லையா, அதனால 2 வரமிளகா போதும். நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால நான் ஒரு 10 முந்திரி பருப்பு, ஒரு 2 ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்திட்டேன். காஞ்ச வேர்க்கடலை அது நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நாம ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கிற கருவேப்பிலை அண்ட் முருங்கை பொடியை அதில் சேர்த்திக்கலாம். நம்ம வழக்கமாக கருவேப்பிலை பொடி தான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சு செய்வோம். நான் வந்து அது கூட முருங்கைக்கீரை கம்பைன் பண்ணி வித்தியாசமாக செஞ்சுருக்கிறேன். கண்டிப்பாக போய் பாருங்கள், என்னோடய வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். நான் 1 டம்ளர் அரிசி ஏற்கனவே வடித்து வச்சுட்டேன். அதுக்கு வந்து 1 டம்ளர் அரிசிக்கு வந்துங்க 2 டீஸ்பூன், பெரிய ஸ்பூனில் 2 ஸ்பூன் போடணும். போட்டுட்டு இந்த மாதிரி ஆயிலில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த அளவுக்கு ஆயிலில் ஃப்ரை ஆகணும். இந்த ஸ்டேஜில் நம்ம வடித்து வச்ச சாதத்தை போட்டுக்கலாம். உப்பு வந்து கம்மியான அளவில் சேர்த்திக்கோங்க, ஏன்னா பொடியிலேயே உப்பு சேர்த்திருக்கோம். இப்போ நம்ம போட்டிருக்க சாதத்துக்கு மட்டும் உப்பு தேவை. கொஞ்சமாக நைஸ் உப்பு சேர்த்திக்கோங்க. சேர்த்து நல்லா கிளறி விட்டுறீங்கன்னா சூப்பரான ஒரு வெரைட்டி ரைஸ் டக்குன்னு நம்மளுக்கு ரெடி ஆயிடுது. இந்த மாதிரி பொடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்கூலுக்கு லஞ்ச் டைமுக்கு கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும், சீக்கிரமாக ரெடி பண்ணிடலாம். இதோ நம்மளுக்கு கருவேப்பிலை ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ஒரு டைம் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு உப்பு தேவை அப்படின்னா செக் பண்ணி பார்த்துட்டு இன்னும் கூட சேர்த்திக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக தென்றல் விளாக்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அண்ட் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for.